மூன்று வீட்டு சோறு யாருக்கு சேராது அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருந்தேங்க. அதை பார்த்துட்டு அன்பர்கள் நம்ம மேலே பாசத்தை பொழிஞ்சிட்டாங்க. எப்படி போடா லூசு பைத்தியக்காரா, நீ உன் வீட்டில் இப்படி இருப்பியா, இது எப்படி நல்லா சாப்பாடு நல்லா இருந்தால் எல்லாரும் நல்லா சாப்பிடுவாங்க, அப்படி இப்படிங்கிற மாதிரி நம்ம அன்பர்கள் வாரி இறைச்சிட்டாங்க வாழ்த்துக்களை. சரி, இருந்தாலும் அந்த அன்பர்களுக்காக நான் அறிஞ்ச ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். மூன்று வீட்டு சோறு ஏன் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நான் முதல்ல ஏன் சொன்னேன் அப்படின்னா, அது தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு சேராது, தெய்வம் அதை ஏத்துக்காது. ஏன் அப்படின்னா சுத்தம். இப்போ நீங்கள் என்னைய வாழ்த்துன எல்லா அன்பர்களுக்கும் கேட்குறேன், உங்களுடைய குலதெய்வம் உங்களுடைய வீட்டில் பூஜை அறை இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே போகும்போது, உங்கள் பூஜை அறை போகும்போது நீங்கள் சுத்தம் இல்லாமல் போவீங்களா? உங்கள் வீட்டுக்கு உள்ளே இருக்கிற சாமி ரூமுக்குள்ளே நீங்கள் போகும்போது சுத்தம் இல்லாமல் போவீங்களா? இல்லைங்க நான் போக மாட்டோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா இந்த மூன்று வீட்டு சோறை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதாவதுங்க, தெய்வத்திட்ட இருந்து நம்மளை எப்படி சொல்கிறது அப்படின்னா, நம்ம எந்த அளவு சுத்தபத்தமாக நாம் இருக்கோமோ அந்த அளவு தெய்வ பக்தியை நாம் நெருங்க முடியும். மூணு வீட்டு சோறு நான் என்ன சொன்னேன்? முதல்ல இலவு வீடு, அடுத்து குழந்தை பெற்றெடுத்த வீடு, அதாவது மகப்பேறு வீடு, இன்னொன்று சடங்கு வீடு. இது நான் வந்து யாரையும் மக்களை குறை சொல்லணும், அந்த இலவு வீடு, அந்த குழந்தை பெற்றெடுத்த வீடு, அந்த சடங்கு வீடை குறை சொல்லணும்னு நான் சொல்லலைங்க. ஏன் அதை சொன்னேன் அப்படின்னா, அந்த இடத்துல அப்ப நான் யாருமே மறுக்க முடியாது, கொஞ்சம் சுத்தபத்தமாக அந்த இடத்துல கொஞ்சம் குறையும். அப்போ அந்த நேரத்தில் நாம் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் கொஞ்சம் சுத்தமில்லாமல் இருக்கிற இடம்னால ஒரு முப்பது நாட்கள் நாம் இருக்கலாம். தெய்வத்தை சுமக்கிறவங்க மட்டும்தான், வேற யாருக்கும் இல்லை. உங்கள் மேலே ஒரு சாமி வருது, நீங்கள் முழுமையாக நம்புறீங்க அப்படின்னா உங்களுக்கு பொருந்தும், மற்ற எல்லா சக மனிதர்களுக்கும் பொருந்தும். ஏன் அப்படின்னா மனிதர்கள் தான் எல்லாமே, அவங்க இல்லாமல் நம்ம இல்லை. இந்த வாழ்வியலே நமக்குள்ளே இருக்கிற அந்த அன்பு பாசம் இதில் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் யாரையும் நாம் அப்படி ஒதுக்குறது தப்பு, தவறு, அப்படி ஒதுக்கவும் கூடாது. ஆனால் இந்த இடத்துல ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நான் சுத்தமில்லாமல் இருந்தா நான் என்னுடைய தெய்வத்தை நான் எப்படி நெருங்க மாட்டேனோ, அதே மாதிரி என் சாமி, என்னுடைய சாமியை நான் இந்த தேகத்துல சுமக்கிறதுனால நான் அந்த முப்பது நாட்கள் நான் அதை சாப்பிடக்கூடாது. நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. நீங்கள் ஒரு ஒரு இலவு வீட்டுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா அந்த ஒரு சாமி கும்பிட்றவங்க சாப்பிடுவாங்க, கலந்துக்குவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் மற்றவர்கள் கொஞ்சம் சற்று யோசிப்பாங்க, சாப்பிட மாட்டாங்க. அதுக்காக எங்களுக்கு வேணாம்னு சொல்லி மனசை கஷ்டப்படுத்த மாட்டாங்க. அவங்க நிலையறிஞ்சு இவங்களே புரிஞ்சுக்கிடுவாங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு நம்ம ஹோட்டலில் நாம் சாப்பாடு வசதி ஏற்படுத்தணும், வேற ஏதாவது ஒரு வீட்டில் நாம் அவங்களுக்கு தனியாக அவங்களுக்கு சாப்பாடு ஏற்படும். எல்லாருமே ஏற்பாடு செய்வாங்க, எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான். இதை யாரும் மறுக்க முடியாது. காரணம் என்ன, இது எது எதுக்கு ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய தெய்வத்துக்கு நாம் கொடுக்குற மரியாதை. அதாவதுங்க, இப்படியெல்லாம் ஒரு சில விஷயங்கள் மறந்து மறந்து மூட நம்பிக்கை அப்படி இப்படி எப்படிப்பா மனுஷனை மனுஷனை வெறுக்கலாமா அப்படி இப்படிங்கிற நிறைய விஷயங்களை சொல்லி சொல்லிதாங்க நூற்றுக்கு நூறு முழுமையாக பேசின ஒரு ஒரு சில அந்த காலத்துல பேசின மாதிரி இந்த காலத்துல பேசலை. காரணம் என்ன அப்படின்னா, இந்த உலகம், இந்த மனிதன், இந்த மனம், இந்த பக்தி நிலை எல்லாம் கொஞ்சம் மாறி நிற்கிறதுக்கு தான். அதை பழையபடி நாம திரும்பி கொண்டு வரணும்னா ஒரு சில ஒரு சில விதிமுறைகளை நாம கடைபிடிக்கணும். இப்போ உன் வீட்டில் நீ இருந்தால் நீ சாப்பிடாம இருப்பியாப்பா? என் வீடுங்கிறப்ப எனக்கு அது பொருந்தாதுங்க, நான் சாப்பிட்டு தான் ஆகணும். அப்போ அந்த இடத்துல என் மேலே வந்த சாமி என்னை விட்டு முப்பது நாள் தள்ளி நின்றுக்கிறான். அப்போ என் மேலேயே சாமி வராது, சாமி என்னை விட்டு விலகி நின்றுக்கிறான். அப்போ என்னுடைய நான் இருக்கேன்னா என்னுடைய ஒரு சாமி கும்பிட்றவங்க எல்லாரும் எங்கள் வீட்டில் சாப்பிடுவாங்க, நான் எங்கள் பங்காளி வீட்டில் எல்லா வீட்லையும் நான் போய் சாப்பிடுவேன். அது கூட இலவு வீடு மட்டும்தாங்க, மற்ற மற்ற இடங்கள்லாம் கிடையாது. அதனால் இது யாரையும் மனசு காயப்படுத்தணும் அப்படின்லாம் நான் இந்த பதிவை நான் வந்து பகிர்ந்து கொள்ள ஆசைப்படலை. இது கொஞ்சம் சாமியாடிகள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு நீங்கள் இது போன்ற விஷயங்கள்ல இருந்தீங்கன்னா உங்க மேலே வர்ற சாமி துடியாக பேசும் அப்படிங்கிறதுக்காகத்தான். நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க, இது இது போன்ற வெளிப்படையாக யாரும் சொல்ல மாட்டாங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ என் மேலே அந்த சாமி வருது பேச மாட்டுது, நான் சாமி ஆடினாங்க, இப்போ நான் சாமி ஆட முடியலை, எனக்கு ஏதோ தீவினை செஞ்சுட்டாங்களா செய்வினை செஞ்சுட்டாங்களா, இது போன்ற எல்லா கருத்துக்களும் பிறப்பிடமே இந்த சுத்தமில்லாமல் இருக்கிறதாங்க. இப்படி சுத்தமோட நம்ம சுத்தபத்தமாக இருந்தோம்னா இது எதுவுமே நம்மளை அண்டாது. நாம அழகாக இருக்கோம், நம்ம நாலு பேர்த்த காத்து நிற்கிறோங்கிற ஒரு மனப்பான்மையை நமக்கு கொடுக்கும். அதனால தான் இது ஒரு சில இந்த மூன்று வீட்டு சாப்பாடை ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு காரணம் இதுதான். இதை யாரும் மறுக்க முடியாது. இப்போ இதை யா இப்போ எவ்வளவோ பேர் இருக்காங்க, எவ்வளவோ அருளாளர்கள் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. அவங்கெல்லாம் என்னப்பா மனுஷனுக்கு மேலே அன்புக்கு தாப்பா அன்புதாப்பா எல்லாம், அன்பே கடவுள்னு சொல்றாங்க. சத்தியம், அதை நானுமே அதை நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் தெய்வம்னு வரும்போது நம்மளை மீறின ஒரு சக்தி வரும்போது நாம் எப்படி இருக்கணுமோ, நம்ம முன்னோர்கள் எப்படி ஒரு சில விஷயங்கள்ல இருந்தாங்களோ அதை கண்ணை மூடிட்டு நம்மளுடைய அறிவை அந்த இடத்துல புகுத்தி அதில் ஆராய்ச்சி பண்ணாம அதுபடி நாம் சிறந்து நடக்கிறத நம்ம சாமிக்கு அழகு, நம்ம சாமிக்கு தொடுற அந்த தேகத்துக்கு அந்த மேனிக்கு அழகு. இல்லைப்பா நான் சாப்பிடுவேன், சாப்பிடு, யாருமே யாருமே தடுக்கலையேங்க, தாராளமாக சாப்பிடுங்க, நல்ல விஷயம்தான். அதுக்காக வேண்டி நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு யாராவது சொல்கிறாங்களா? இல்லை. அதை மீறி சாப்பிட்றவங்க தாராளமாக சாப்பிடலாம். ஏன் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒரு ஒரு நேர காலம் வரும்போது இப்போ துடியா அவங்க மேல ஒரு சாமி வருது, நீங்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில அறிகுறிகள் உங்களுக்கு தனிப்பட்டு காட்டுச்சுன்னா நீங்க கொஞ்சம் கொஞ்சம் சுத்தபத்தமா சுதாரிப்பா இருப்பீங்கல்ல. காட்டாத வரைக்கும், உணராத வரைக்கும் யாரும் அதை ஏத்துக்க மாட்டோம், அதை நம்ப மாட்டோம். அதனால இது போன்று வாழ்த்துக்களும் வசைகளும் பாடின அன்பர்கள் உறவுகள் எல்லாத்துக்கும் சொல்றேன், உங்க மேல ஒரு சாமி வந்துச்சு அப்படின்னா நான் சொன்ன விஷயம் சரின்னு நீங்க ஏத்துக்குவீங்க. உங்க மேல சாமி வரல, நீங்க தெய்வ நம்பிக்கை இல்லை அப்படின்னா இது போன்ற விஷயங்கள் உங்களை மாதிரி ஆட்கள் சொல்றது உங்களுக்கு முட்டாள்தனமாக தான் தெரியும், பைத்தியக்காரத்தனமாக தான் தெரியும். அதனால இதை நான் உங்களுக்காக சொல்லலை, உண்மையும் நேர்மையுமாக தெய்வத்தை மடியில கட்டி சுமக்கிற ஒரு சில சாமியாடிகள், தெய்வமே கதின்னு கிடக்கிற ஒரு சில அன்பர்கள் இருக்காங்கல்ல, தெய்வத்துட்டு கூட பேசி தெய்வம் அவங்கள நடக்கிறது என்ன, நடந்தது என்ன, நடக்க போறது என்ன, நீ சத்தியத்தின் வெளிவா, யாருக்கும் எந்த ஒரு துன்பு யாரையும் துன்புறுத்தாத, முடிஞ்சளவு தான தர்மம் பண்ணுன்னு தெய்வம் ஒருத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்து பேசி பேசி வளர்த்து வருதுல, அந்த சாமியாடிகள், அந்த அருளாளர்கள், அந்த அன்பாளர்கள், அந்த உறவுகளுக்காகத்தான் நான் இது போன்ற விஷயங்களை நான் சொல்றேன். அதனால நீங்க நீங்க எரியிற அந்த சொற்கள் என்னைய கற்களாக தாக்குனாலும் அதை பத்தி நான் வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை நாம சொல்லும்போது நமக்கு ஒரு சில சொல்லடிகளும் வலு விழத்தான் செய்யும், அதெல்லாம் கடந்து போகணும். அதனால அன்பர்களுக்கு இந்த பதிவில் என்ன சொல்றேன் அப்படின்னா, உங்க மனசாட்சிக்கு சரின்னு பட்டுச்சு அப்படின்னா நீங்க தாராளமாக செய்யுங்க, எதை வேணாலும் செய்யலாம். உங்க மனசாட்சிக்கு சரின்னு படலை, நறுக்குப்பட்டுச்சு, குற்ற உணர்ச்சியா இருந்துச்சு அப்படின்னா ஒரு சில விஷயங்கள்ல கட்டுப்பாடோடு தான் இருக்கணும். உங்களுடைய முன்னோர்கள் அப்படி முடிவெடுக்க முடியலையா, அவங்களுடைய முன்னோர்கள் உங்க பெரியவங்ககிட்ட அவங்ககிட்ட கேட்டுக்குங்க, தெரிஞ்சுப்பாங்க, தெரிஞ்சுக்கங்களேன். ஏன்னா இது வந்து நம்மளை நல்வழிப்படுத்துறதாங்க. ஏன் அப்படின்னா நாம நம்ம வீட்டில் நாம இப்படி இருந்தா தான் அந்த சாமி எல்லாத்தையும் காத்து நிற்கும். அதுல வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக எல்லாத்தையும் காத்து அந்த தெய்வம் நம்ம கூட கடைசி வரைக்கும் பேசணுமேங்கிறதுக்காகத்தான் நாம இதை கூட அந்த ஒரு சில முப்பது நாட்கள் கழித்து ஒரு சில இந்த தீட்டு அது போன்ற விஷயங்கள்லாம் பார்த்து சுத்தபத்தமா இருக்கிறது காரணம் தெய்வம் அதிகமாக பேசணுங்கிற ஒரு நம்பிக்கையோட, ஒரு ஆசையோட. அதனால இந்த விஷயங்கள் யாருக்கு புரியுதோ இல்லையோ, சாமியாடிகளுக்கு புரியும், பெண் தெய்வங்களை சுமக்கிற சாமியாடிகளுக்கு புரியும், பெண்களுக்கு புரியும், ஆண்களுக்கு புரியும், பெரியோர்களுக்கு புரியும், ஏன் சிறியோர்களுக்கு கூட புரியும். அதனால இதுக்கு அந்த பதிவுக்கு விளக்கம் கொடுக்கத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.